Somebody asked me once, what type of person, Brother Zac, will you allow to preach in CFC Bangalore?
ஒரு முறை ஒரு இடத்துல கேட்டார், CFC Bangalore சபையிலே எவ்விதமான நபரை நீங்கள் பிரசங்கம் பண்ண அனுமதிப்பீர்கள் என்று கேட்டார்.
I said, I look for 4 or 5 things in his life before I allow him to preach.
நான் ஒருவரை பிரசங்கிக்க நான் அனுமதிப்பதற்கு முன்பதாக ஒரு 4-5 காரியங்களை சோதித்து பார்க்க விரும்புகிறேன்.
Number one, I would like to see if he's a humble man.
ஒன்று, முதலாவது ஒரு தாழ்மையுள்ள மனிதரா என்று நான் பார்க்க விரும்புகிறேன்.
That means you can easily approach him and talk to him.
எளிதாக அவரை நெருங்கலாம், அணுகலாம், பேசலாம்.
That's how Jesus was.
அப்படித்தான் இயேசு இருந்தார்.
Jesus did not have a secretary through whom you could come to him.
இயேசுவுக்கு ஒரு காரியதரிசி அல்லது செயலாளர், அவர் மூலமாக தான் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று அப்படி அவர் வாழவில்லை.
You could easily approach him and talk to him.
எளிதாக அவரை அணுகி பேச முடியும்.
Many preachers are not like that today.
அநேக பிரசங்கியார்கள் அப்படி இல்லை.
They are so big, they only mingle with the big, big people in the town.
அவர்கள் தங்கள் பார்வையில் பெரியவர்கள். அந்த பட்டணத்தில் உள்ள பெரிய பெரிய மக்களோடு கூட தான் அவர்கள் கலந்து பேசுவார்கள், பழகுவார்கள்.
They don't mingle with ordinary people.
சாதாரண மக்களோடு கூட பழக மாட்டார்கள்.
Jesus mingled with ordinary people.
இயேசு சாதாரண மக்களோடு கூட பழகினார்.
So that's the number one thing I look for.
நான் தேடி பார்க்கக்கூடிய முதல் காரியம் இதுதான்.
Is the man a humble man?
ஒரு மனிதர் அவர் தாழ்மையான மனிதரா?
The second thing I look for
நான் பார்க்கக்கூடிய இரண்டாவது காரியம்,
is, what is his attitude to money?
பணத்தின் மீது அவருக்கு இருக்கக்கூடிய மனப்பான்மை எப்படி இருக்கிறது?
Is he very eager to get money from people?
மக்களிடத்திலிருந்து பணத்தை பெறுவதற்கு அவருக்கு பெரிய ஆவல் இருக்கிறதா?
Is he preaching that people must give their tithe and give their money?
மக்கள் தங்களுடைய தசமபாகத்தை கொடுக்க வேண்டும், பணத்தை கொடுக்க வேண்டும் என்று பிரசங்கிக்கிறவராக இருக்கிறாரா?
And he takes their money and buys big cars and houses for himself.
அந்த பணத்தை எல்லாம் வாரி அதை வைத்து பெரிய கார், பெரிய வீடு வாங்குகிறாரா?
No, I say, I don't want such people, even if they are good preachers.
அவர்கள் நல்ல பிரசங்கராக இருந்தாலும் அப்படிப்பட்டவர்கள் எனக்கு தேவையில்லை என்று சொல்கிறேன்.
I will ask people to preach in our pulpit who have no interest in money.
பணத்தில் எந்த விருப்பமும் இல்லாதவர்களாக இருந்தால் அவர்களை நான் பிரசங்கிப்பதற்கு அனுமதிப்பேன்.
Then the third thing I look for
நான் பார்க்கக்கூடிய மூன்றாவது காரியம்,
is, what are his children like?
அவருடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள்?
Has he brought up his children in a godly way?
தன்னுடைய பிள்ளைகளை தேவபக்தியுள்ள ஒரு வழியிலே வளர்த்திருக்கிறாரா?
Because our children know how we behave at home.
நாம் வீட்டிலே எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை நம்முடைய பிள்ளைகள் அறிந்திருக்கிறார்கள்.
Other people only know how we behave in the meeting.
மற்றவர்கள் கூட்டத்திலே நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை மட்டுமே அறிந்திருக்கிறார்கள்.
A meeting is only <laughs> 5% of our life.
நம்முடைய வாழ்க்கையின் 5% மட்டும்தான் கூட்டம்.
How much do you see each other in a meeting? Few hours, that's all, in a week.
ஒரு கூட்டத்தில் எவ்வளவு நேரம் இன்னொருவரை நீங்கள் பார்க்கிறீர்கள்? ஒரு சில மணி நேரங்கள் தான் ஒரு வாரத்திலே.
But I'll tell you who knows your life better than all the people in your church.
உங்களுடைய சபையில் இருக்கக்கூடிய மற்ற எல்லாரை காட்டிலும் அதிகமாக உங்களுடைய வாழ்க்கையை நன்றாக அறிந்திருக்கிறவர் யார் என்று நான் சொல்கிறேன், உங்களுடைய பிள்ளைகள்.
Your children. They see how you talk to your wife or how you talk to your husband.
உங்களுடைய மனைவியிடத்தில் எப்படி பேசுகிறீர்கள், உங்களுடைய கணவனிடத்தில் எப்படி பேசுகிறீர்கள் என்பதை அவர்கள் எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள்.
Other people in the church only see how nicely you speak in the meeting.
மற்றவர்கள் கூட்டத்தில் நீங்கள் எப்படி நன்றாக பேசுகிறீர்கள், நடந்து கொள்கிறீர்கள் என்பதை பார்க்கிறார்கள்.
But your children discover whether you have control of your tongue in the house.
உங்களுடைய வீட்டிலே உங்களுடைய நாவுக்கு கட்டுப்பாடு இருக்கிறதா என்று வீட்டிலே அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள்.
Somebody was asking me the other day about speaking in other tongues, unknown tongues.
மறுபாஷையிலே அந்நிய பாஷையிலே பேசுகிறதை குறித்து வேறு ஒரு நாளில் என்னை ஒருவர் கேட்டார்.
I said, that is a good gift and I thank God for that gift.
அது நல்ல ஒரு வரம்தான், அதற்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
But more important than that is for the Holy Spirit to control our mother tongue.
அதற்காட்டிலும் அதிகமாக பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய தாய் பாஷையை அவர் கட்டுப்படுத்த வேண்டும்.
If the Holy Spirit cannot control your mother tongue, that you don't know how to speak graciously in Tamil or English, what is the use speaking in some other language?
Tamil இலோ ஆங்கிலத்திலோ உங்களுடைய தாய்மொழியிலே ஒரு கிருபை நிறைந்த வார்த்தைகளை பேச தெரியவில்லை என்றால் அந்நிய பாஷையிலே பேசி என்ன பிரயோஜனம்?
Don't seek for unknown tongues before you have learned to control your mother tongue.
உங்களுடைய சொந்த பாஷையிலே ஒரு கட்டுப்பாடை நீங்கள் பெற்றுக்கொள்ளாவிட்டால் அந்நிய பாஷையை தேட வேண்டாம்.
That is the problem with so many Christians today.
இன்றைக்கு அநேக கிறிஸ்தவருடைய பிரச்சனை இதுதான்.
They haven't learned to control their mother tongue and they are seeking for some unknown tongue.
தாய்மொழியிலே பேசுவதிலே அவர்களுக்கு கட்டுப்பாடு இல்லை, ஆனால் வேறு மொழிகளை பேசுவதற்கு அவர்களுக்கு ஆசை.
Yeah, seek for the unknown tongue after you ask the Holy Spirit to control your mother tongue.
பரிசுத்த ஆவியானவரே, என்னுடைய தாய் பாஷையிலே பேசக்கூடிய வார்த்தைகளை கட்டுப்படுத்த எனக்கு கிருபை தாரும் என்று கேட்ட பிறகு அந்நிய பாஷையை கேளுங்கள்.
So our children know us much better.
ஆகவே நம்முடைய பிள்ளைகள் தான் நம்மை நன்றாக அறிந்திருக்கிறார்கள்.
And if you have a servant working in your house, that servant knows you much better than all the people in your church.
ஒருவேளை உங்கள் வீட்டிலே ஒரு வேலைக்காரன் அல்லது வேலைக்காரி இருக்கிறாள் என்று சொன்னால் சபையில் உள்ள எல்லாரை காட்டிலும் அந்த வேலைக்காரி உங்களை நன்றாக அறிந்திருக்கிறார்கள்.
Because they see you all the time.
எல்லா நேரங்களிலும் அவர்கள் உங்களை பார்க்கிறார்கள்.
So that is the third thing I look for.
இதைத்தான் நான் மூன்றாவதாக பார்க்கிறேன்.
Do his children have a respect for him?
அவருடைய பிள்ளைகளுக்கு அப்பா மீது ஒரு மதிப்பு இருக்கிறதா?
And has he brought them up in a godly way?
தெய்வ பயத்திலே அந்த பிள்ளைகளை தேவனுக்கேற்ற விதத்தில் வளர்த்திருக்கிறார்களா?
Not whether they are preachers, but they are living godly lives. That is the thing.
அந்த பிள்ளைகள் பிரசங்கியாரா இல்லையா என்பது காரியம் அல்ல, தேவபக்தியுள்ள வாழ்க்கை வாழ்கிறார்களா என்பதுதான் முக்கியம்.
That is an indication of whether the man is a godly man.
ஒரு மனிதன் தேவ மனிதனா இல்லையா என்பது இதுதான் அடையாளம்.
Then number four,
நான்காவது அடையாளம்,
I want to see what are his closest co-workers like.
அவருக்கு நெருக்கமான உடன் ஊழியர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று நான் பார்க்க விரும்புகிறேன்.
Not all his co-workers, because even Jesus had some disciples who were carnal, as we see here.
நாம் இங்கே பார்க்கிறது போல இயேசுக்கும் கூட மாம்சிகமான சில சிஷ்யர்கள் இருந்தார்கள். ஆகவே எல்லா ஊழியர்களையும் நான் சொல்லவில்லை.
But his closest ones,
அந்த பிரசங்கியாருடைய நெருக்கமான ஊழியர்கள் யார் யார்?
like Jesus had Peter, James, John, the close ones.
இயேசுவுக்கு நெருக்கமாக பேதுரு, யோவான், யாக்கோபு இவர்கள் இருந்தார்கள்.
So, The close co-workers of a preacher are a good indication of the type of man he is.
ஆகவே ஒரு பிரசங்கியாரின் நெருக்கமான உடன் ஊழியர்கள் யார் என்பதை அறிந்தால் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம்.
Because they also know him very closely.
என்றால் இந்த உடன் ஊழியர்களும் கூட இவரை நெருக்கமாக அறிந்திருக்கிறார்கள்.
People have been with him for maybe 15, 20 years.
15-20 ஆண்டுகள் அவரோடு கூட இருந்தவர்கள்.
So I want to see what are his closest co-workers like.
ஆகவே இவருடைய நெருங்கிய உடன் ஊழியர்கள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்க்க விரும்புகிறேன்.
Are they godly people?
அவர்கள் தேவபக்தி உள்ளவர்களா?
Then number 5,
ஐந்தாவது அடையாளம்,
I want to see what type of church has he built.
எப்படிப்பட்ட சபையை அவர் கட்டியிருக்கிறார்?
I want to see not a perfect church, there's no perfect church in the world.
பூர்ணமான சபை கட்டியிருக்கிறாரா என்று நான் கேட்க மாட்டேன். என்றால் இந்த உலகத்திலேயே பூர்ணமான சபை இல்லை.
But is it a church that pursuing after godliness?
தேவ பக்தியை நாடி தேடக்கூடிய ஒரு சபையாக இருக்கிறதா?
So I told this person, these are the 5 things I look for before I ask somebody to preach in the pulpit.
ஆகவே என்னை ஒரு கேள்வி கேட்டார், எப்படிப்பட்ட பிரசங்கியார் எங்கள் சபையில் பிரசங்க அனுமதிப்பீர்கள் என்று. அவரிடத்தில் இந்த 5 காரியங்களை சொன்னேன்.
What I don't look for is, I don't bother about whether he can sing well,
நான் எதை பார்க்கிறதில்லை என்று சொன்னால், அவர்களால் நன்றாக பாடல் பாட முடிகிறதா என்று பார்க்கிறதில்லை,
or is he a very famous person,
அல்லது மிகவும் பிரபலமான பிரசங்கியார் என்று பார்ப்பதில்லை, அல்லது அவர் பெரிய சபை இருக்கிறதா என்று பார்க்கவில்லை.
or has he got a huge church? All those things I'm not bothered by.
இவளை குறித்தெல்லாம் நான் அக்கறைப்படுவதில்லை.
I'm not even bothered whether he's a great, wonderful preacher.
அவர் மிகவும் பெரிய நல்ல பிரசங்கியார் என்பதை குறித்தும் கூட நான் அக்கறைப்படுவதில்லை.
I want to see if he's a godly man.
அவர் ஒரு தேவபக்தியுள்ள மனுஷனா?
Because I know a godly man will produce godly disciples.
ஒரு தேவ பக்தியுள்ள மனிதன் தேவபக்தியுள்ள சீஷர்களை உருவாக்குவார்.
Those are the people who can lead people along the narrow way that leads to life.
இப்படிப்பட்ட மக்கள் தான் ஜீவனுக்கு நேராய் வழிநடத்தக்கூடிய இடுக்கமான வாசலுக்குள்ளாய் நடத்துகிறவர்கள்.